குரல். எதற்காக குரல் கொடுத்திட வேண்டுமென எண்ணும் போதெல்லாம் என் சிந்தையில் தோன்றியது இத்தேசத்தில் எல்லாவற்றிற்குமே குரல் கொடுத்திட வேண்டுமென. எதற்காக குரல் கொடுத்திட வேண்டுமென எண்ணும் போதெல்லாம் என் சிந்தையில் தோன்றியது இத்தேசத்தில் எல்லாவற்றிற்குமே குரல் கொடுத்திட வேண்டுமென. உரிமை இழந்து உடைமை இழந்து உறவிழந்து உறங்க இடமின்றி தவித்திடும் உறவுகளுக்காய் குரல் கொடுப்போம். உரிமை இழந்து உடைமை இழந்து உறவிழந்து உறங்க இடமின்றி தவித்திடும் உறவுகளுக்காய் குரல் கொடுப்போம். உழைப்பிற்கேற்ற ஊதியமில்லை, உழைத்து உழைத்து உடல் சோர்ந்து உளம் சோர்ந்து உரிமைகளை இழந்த உழைப்பாளர்களுக்காய் குரல் கொடுப்போம். உழைப்பிற்கேற்ற ஊதியமில்லை, உழைத்து உழைத்து உடல் சோர்ந்து உளம் சோர்ந்து உரிமைகளை இழந்த உழைப்பாளர்களுக்காய் குரல் கொடுப்போம். முளைவிடத் துடிக்கும் ஆழம் விழுதுகளாம் சிறுவர்களை கொன்று புதைத்திடும் அரக்கர்களை எதிர்த்து சிறுவர்களிற்காய் குரல் கொடுப்போம். முளைவிடத் துடிக்கும் ஆழம் விழுதுகளாம் சிறுவர்களை கொன்று புதைத்திடும் அரக்கர்களை எதிர்த்து சிறுவர்களிற்காய் குரல் கொடுப்போம். காமுகர்களின் பிடிக்குள் சிக்கி கண்ணியமான கற்பை இழந்து கண்ணீரோடு நித்தம் வாழும் பெண்களிற்காய் குரல் கொடுப்போம். காமுகர்களின் பிடிக்குள் சிக்கி கண்ணியமான கற்பை இழந்து கண்ணீரோடு நித்தம் வாழும் பெண்களிற்காய் குரல் கொடுப்போம். மதுவின் அடிமைக்குள் சிக்கி மாதுக்களை சீரழிக்கும் மது பிரியர்களை எதிர்த்து அல்லல்படும் மாதர்களிற்காய் குரல் கொடுப்போம். மதுவின் அடிமைக்குள் சிக்கி மாதுக்களை சீரழிக்கும் மது பிரியர்களை எதிர்த்து அல்லல்படும் மாதர்களிற்காய் குரல் கொடுப்போம். எத்தனை குரல் கொடுத்தும் எல்லாமே ஏமாற்றம் என எண்ணிடாதீர். எங்கள் குரல் வளை உள்ளவரை குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். எத்தனை குரல் கொடுத்தும் எல்லாமே ஏமாற்றம் என எண்ணிடாதீர். எங்கள் குரல் வளை உள்ளவரை குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்.